ஆடியலும் அலைகரத்தின் ஆழ்கடலை படைத்து கோடி பெறும் முத்துக்கள் குவித்தழகு பார்த்து வாடியலும் பயிர் வாழ்வில் வான்மலையை பொழிகின்ற வல்ல இறைவனை புகழ்ந்தவனாய் எனதுரையை தொடங்குகிறேன். மனிதநேய ஜனநாயக கட்சியின் கன்னியாகுமரி மாவட்டம் தென் மண்டலம் நடத்தும் 10ஆம் ஆண்டு துவக்க விழாவின் தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய மாநில துணைச் செயலாளர் ஆருயிர் தோழர் எஸ் பிஜ்ருல் ஹஃபீஸ் அவர்களே, இந்த மாநாட்டிற்கு முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய மாநில துணைச் செயலாளர் அப்துல் வாஹித் அவர்கள் உட்பட மனிதநேய சொந்தங்களே, எனக்கு பின்னால் ஆலிய கருத்துக்களை சிறப்புரையாக நிகழ்த்த இருக்கிற மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் எஸ் ஹாரூன் ரசீத் அவர்களே, எஸ்டிபி கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் அருமை அண்ணன் ஆ ச உமர் ஃபாரூக் அவர்களே, தமிழக வாழ்வுரிமை கட்சியைச் சார்ந்த சமூக நீதி போராளி அருமை அண்ணன் சுப உதயகுமார் அவர்களே, எனக்கு முன்னால் ஒரு அழகிய உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய ஏகத்துவ முஸ்லீம் ஜமாத்துடைய மாநில செயலாளர் நாகை என் ஜாபர் சாதிக் அவர்களே, மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய மாநில நிர்வாகிகளான S Shamsuddin Nasir Umari, Kayal AR Shahul Hameed, க ஆ மு சைஃபுல்லா உள்ளிட்ட தோழர்களே, என்னோடு வருகை தந்திருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட, மாநில, ஒன்றிய, நகர கிளை பொறுப்பாளர்களே, இங்கே பெருந்திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, இந்த மாநாட்டிற்கு எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் வருகை தர வேண்டும், சிறப்புரையாற்ற வேண்டும் என்று அருமையண்ணன் ஹாரூன் ரசீத் அவர்களும் அருமை தோழர் காயல் யார் சாகுல் அமீத் உள்ளிட்ட தோழர்கள் எங்களுடைய தலைமையகத்திற்கு வரும்போது ஏற்கனவே ஒத்துக்கொண்ட வெளிநாடு சுற்றுப்பயணத்தில் இருப்பதன் காரணத்திற்காக என்னுடைய இடத்தில் என்னுடைய தம்பியாக இருக்கக்கூடிய மாநில துணை பொதுச் செயலாளர் எஸ் பாலாஜி அவர்கள் நின்று உங்களுக்காக அனைத்து ஒத்துழைப்பையும் வழங்குவார், நான் சொல்ல வேண்டிய கருத்துக்களை அவர் பேசுவார் என்று எங்களுடைய எம்எல்ஏ அவர்களை இங்கே அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அருமையானவர்களே, எங்கெல்லாம் சமூக நீதிக்கான குரல் ஓங்கி ஒலிக்கிறதோ அங்கேயெல்லாம் நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன் வரிசையில் என்று களமாடுவோம்.
எங்கேயெல்லாம் பாசிசத்திற்கு எதிரான குரல் ஒலிக்கிறதோ அங்கேயெல்லாம் எழுச்சி தமிழரின் தம்பிமாக நாங்கள் களமாடுவோம். அந்த வகையில் இன்றைக்கு மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய இந்த தென் மண்டல மாநாட்டிற்கு உறுதுணையாக உற்றுதுணையாக நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுக்கு இந்த மாநாட்டிலே கலந்து கொள்வதில் எந்த மனமலச்சரியும் கிடையாது. தோழர்கள் எல்லாம் சில விஷயங்களை சொன்னார்கள். ஒன்றை சொல்லிக் கொள்கிறோம், எங்கெல்லாம் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தோழர்கள் இருக்கிறார்களோ அது பாசிசத்திற்கு எதிராக சாவுமணி அடிக்கக்கூடிய சபையாக அவையாக இருக்கும். இப்படித்தான் எழுச்சி தமிழர் எங்களை வார்த்தெடுத்திருக்கிறார். அதனால தான் எங்க அருமை காக்கா உமர் ஃபாரூக் காக்கா அங்கே உட்கார்ந்துருக்கிறாங்க. அதுபோல சுப உதயகுமார் அண்ணன் இங்கே உட்கார்ந்துருக்கிறாங்க. இத்தகைய போராளிகளோடு தான் நாங்கள் சபையை நாங்கள் பகிர்ந்து கொள்வோமே தவிர காட்டி கொடுப்பவர்களோடும் கூட்டி கொடுப்பவர்களும் நாங்கள் இருக்க மாட்டோம். அதுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிலைப்பாடு. பாசிசத்தை கண்டு ஒரு காலம் அஞ்ச மாட்டோம். ஏதோ அந்த மாநாட்டில் கூட காவல்துறை நெருக்கடி கொடுத்ததாகலாம் சொன்னார்கள். பாசிசத்தை கண்டு ஒருபோதும் விசிகாவினர் அஞ்ச மாட்டோம். பாசிசம் எந்த ஆயுதத்தை தூக்கிறதோ அதை விட பலமான ஆயுதத்தை தூக்கக்கூடிய அளவுக்கு எழுச்சி தமிழர்களை கற்றுத் தந்திருக்கிறார். அதான் எங்க தாரா வந்து என்ன தெரியுமா? அடங்க மாட்டோம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம். நேற்று நம்முடைய தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய நிதியை தாங்கன்னு கேட்டா ஒருத்தன் உதயநிதியை திட்டிட்டு இருக்கான். திட்டினா மட்டும் சரி ஏதோ விமர்சிக்கிறான்னு விட்டுட்டு போனோம்னா கெட் அவுட் மோடின்னு சொல்லிடுவியா? சவால் வேற. ஏன்னா கெட் அவுட் மோடின்னு சொல்றது அவ்வளோ கஷ்டமா எங்களுக்கு? அழகா சொல்லுவோமே. இந்த சொல்றேன், get out Modi, get out Modi, get out Modi, get out Modi. எத்தனை முறை சொல்லணும்? கோரசா சொல்லுமா? கெட் அவுட் மோடி சொல்லுவோம், என்னத்தை பிடிக்கிறவே? என்ன கதை என்று சொன்னால், பாசிசத்திற்கு எதிரான குரல் ஒலிக்கும் போதெல்லாம் திசை திருப்பல் நாடகம் தான் நடந்துகிட்டு இருக்கு. உதாரணமா இந்த மாநாட்டுடைய மைய கருத்து வக்குபு திருத்த சட்ட மசோதாக்கு எதிரான கருத்துங்க. எங்களுடைய தமிழ் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் கிரண் ரிஜிஜு பாராளுமன்ற அவையில அமைச்சர் கிரண் ரிஜிஜு வந்து பேப்பரை தூக்கி வாசிக்கும் போதே எந்திரிச்சிட்டார். வக்குபு திருத்த சட்ட மசோதா என்பது பாசிசத்தினுடைய ஒரு திட்டம், எனவே இதை முன் வரிசையில் நின்று முதல் அவையிலே நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொன்னார். ஏன் என்று சபாநாயகர் கேட்கிறார். ஆமா, இது இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானது. Article 25(1) of Indian constitution சொல்கிறது freedom of practice to any ரிலீஜன்கிறது fundamental rights, அதனை கை வைக்கமா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே மைக்கா பண்ணிட்டான். சொல்லிக்கிட்டு இருக்காரு, மைக்கா பண்றான்.
திரும்ப தலைவர் என்ன செய்றார்? மைக் இல்லாம பேசுறார். தலைவர் விட்ட விஷயத்தை யாரு? கனிமொழி அக்காவும் ஆராசா நம்ம அண்ணா எம்பி அவர்களும் கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. எந்த கேள்விக்கும் உருப்படியான பதிலை சொல்லவில்லை. என் முன்னார் பேசிய சகோதரர் சொன்னார், வக்குப் என்று சொன்னால் அல்லாவுக்காக செய்கிறது. முஸ்லீம்கள் தான் சம்பாதித்த சொத்திலிருந்து பணத்திலிருந்து இறை பொருத்தத்தை நாடி பள்ளிவாசலை கட்டி கொடுப்பாங்க, மதரசாவை கட்டி கொடுப்பாங்க, பொருளாகவோ பணமாகவோ கொடுப்பாங்க. இதுல மோடி, அமித்ஷா, மோகன் பகவத் கும்பலுக்கு என்ன வந்துட்டு, உனக்கு என்னப்பா வேக்குது, ஏன்டா கண்ணை குத்துது? இந்திய நாட்டில இராணுவத்திற்கும் ரயில்வேக்கும் அடுத்ததாக மிகப்பெரிய பட்ஜெட் ஒதுக்குனான்னு சொன்னா அந்த பட்ஜெட்டை எல்லாம் தாண்டக்கூடிய அளவுக்கு எது இருக்குன்னா வக்குப் சொத்துக்கள் இருக்கிறது. ஆண்டாண்டு காலமாக இந்தியாவை ஆண்ட முகலாய மன்னர்கள் காலத்திலிருந்தே வக்குப் செய்யப்பட்ட சொத்துக்களை இவன் கணக்கீடு பண்றான். ஒருத்தன் 12 லட்சங்கிறான், ஒருத்தன் 14 லட்சங்கிறான், 16 லட்சங்கிறான், எத்தனை லட்சம் கோடியோ தெரியவில்லை. அது கண்ணை உறுத்துகிறது. இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினர் சக்தி பெற்றுவிடக் கூடாது, அந்த பொருளாதாரத்தில் மேம்பட்டு விடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த வக்குப் திருத்த சட்டம். தோழர்களே, இதுல ரெண்டு விஷயத்தை சொன்னாரு. யாரு? கிரண் ரிஜிஜு. வக்குபுடைய வாரியத்துல பெண்களை கொண்டு வைக்கணும். ஏன் பெண்கள் இல்லையோ? தமிழ்நாடு வக்குப் வாரியத்தில் பெண்கள் இருக்குதே. நாக்பூருடைய திங்க் டேங்க் சொல்லி தரலையா? இந்த மாநாட்டின் வாயிலாக நாங்கள் திருப்பி கேட்கிறோம், RSS Sangh பரிவார்களே, பாசிச கும்பல்களே, இதுவரை RSS நூற்றாண்டுகளை தொட்டுவிட்டது. RSS இதுவரை ஒரு பெண் தலைமை ஏற்றிருக்கிறாரா? RSS வெறி கும்பலுக்கு, இயக்கத்திற்கு ஒரு பெண்ணை நீங்கள் தலைமையாக நியமித்திருக்கீங்களா? இல்லையே. பெண்கள் மீது உங்களுக்கு அவ்வளவு கரிசனை இருக்குன்னா பிரதமர் மோடி என்ன செய்யுங்க, பதவி விலக சொல்லுங்க. சொல்லிட்டு நிர்மலா சீதாராம் ஜியை கொண்டு வைங்க. வைப்பீங்களா? உங்களாலேயே முடியலையாப்பா. தோழர் எல்லாம் சிரிக்கிறாரு. இருக்கிற ஃபைனான்ஸ் மினிஸ்டர்லேயே கூட பாடுபட்டு இருக்கிறோம். எங்க ஏரியாவுக்கு வந்தாங்கங்க கடந்த வருடம், கடுமையான வெள்ள பாதிப்பு. நாங்கள் எல்லாம் மக்கள் வந்து ரோட்டில் நிற்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி உட்பட தோழமை சக்திகள் எல்லாம் உணவுப் பொட்டங்களை வழங்கி கொண்டிருக்கிறோம். தோழர் ஏன் சாலாம் இதெல்லாம் வந்து 4-5 நாள் தூங்கவே இல்லை, எங்க கூட தான் இருந்தார், பணியாற்றினார். எல்லாத்தையும் மறந்து விட்டு கட்சியெல்லாம் தூர வைத்து விட்டு மனிதநேயத்திற்காக நாங்கள் வேதியில் நின்று கொண்டிருக்கிறோம். அப்பா நிர்மலா சீதாராமன் வர்றாங்க.
வரும்போது பார்த்தா தூத்துக்குடி மாவட்டம் கடுமையான பாதிப்பு, ஏதோ நிவாரணம் கொடுக்க வந்திருக்காங்கன்னு நினைச்சோம். திடீர்னு பார்த்தா இங்கிலீஷில் பேச ஆரம்பிச்சிட்டான் சுற்றி. நான் லைவ்ல பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். Actually this is the very historical line. ஏ யாரா தூத்துக்குடியில் யாரா இங்கிலீஷ் இப்படி பேசுகிற? பார்த்தா கையோடையே கூட்டி வந்திருக்காங்க அம்மா. ஒரு 10 பேரை கூட்டிட்டு வந்து இப்படி நீங்கள் கேள்வி கேளுங்க பதில் சொல்கிறேன். மக்களை பார்க்க வரலை. தேசிய பேரிடர் நான் அறிவிங்கம்மா, அறிவிக்கவே முடியாது. ஏன் நான் சுனாமியே அறிவிக்கலையே மாமி. சுனாமிக்கு அப்புறம்தான் மாமி தேசிய பேரிடர் மேலாண்மை குழுவே அறிவிக்கப்பட்டது. வரலாறும் தெரியாது, அரசியலும் தெரியாது. இவங்க வக்குப்பு திருச்சட்டத்தை அனுப்பிச்சாங்களாம், திருத்த போறாங்களாம். அடுத்தது முஸ்லீம் அல்லாதவர்களின் உறுப்பினராக வைக்க போறாங்க. சாத்தியப்படுமா? இன்றைக்கு அண்ணன் ஹாரூன் ரசீது இருக்காங்க. எங்க அண்ணன் ஹாரூன் ரசீதை போய் இந்து அறநிலைத்துறையில போடுவோமா? என்ன ஆகும்? அல்ல என்ன அண்ணன் உமர் ஃபாருக் இருக்கிறாங்க, அவங்கள கொண்டு போய் இந்து அறநிலைத்துறையில போட முடியுமா? அவங்களுக்குண்டு வழிபாட்டு முறைகள் இருக்கிறது. ஏன் முஸ்லீம் அல்லாதவர்களை வக்குப் சட்டத்தில் வக்குப்புடைய வாரியத்தில் நியமிக்க வேண்டும் என்று சித்தம் கொள்றாங்க? அப்பதான் அபகரிக்க முடியும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கோயில் கருவறையில், இதை நான் பேசினா கான்ட்ரவர்சி ஆயிரும், எங்கள் தலைவருடைய ஒப்புதலோடு நான் பேசுகிறேன். இன்றைக்கு லட்சக்கணக்கான கோடியை கொண்டு கோயில் கருவறையில் கட்டுறாங்க. எத்தனையோ கிலோ தங்கங்கள் வந்து திருப்பதி வெங்கடாஜலபதி கோயிலில் இருக்கிறது. நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக எப்போ அந்த கோயிலில் வந்து உண்டியலில் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் இருக்குது, அதில் வந்து எங்கள் விசிகா தொழில்களை சேர்க்கணும், அவங்க முஸ்லீம் பாய்மார்களையும் சேர்க்கணும், கிறிஸ்தவ ஃபாதரையும் சேர்க்கணும்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அறங்காவல்துறை என்ன சொல்லும்? அதுதான் இதுவும். ஆக அவர்களுடைய வழிபாட்டு முறையில் நீ ஏன் தலையிடுகிறாய்? இந்த மாநாட்டுடைய அடுத்த மைய கருத்து the place of worship act 1991. Narasimha Rao காலத்தில் 1991 இந்த மாதிரி வழிபாட்டு அந்த முறையை எந்த விதமான பிரச்சனை வந்துடக்கூடாது, வழிபாட்டு இடங்களை பாதுகாக்க வேண்டும் என்று RSS காரணம் இருந்தாலும் உருப்படியாக ஒன்று செஞ்சது நரசிம்மராவ் அந்த சட்டத்தை இயற்றினதுங்க. அந்த சட்டத்தை இயற்றும் போதே 1992 டிசம்பர் 6 பாபர் மசூதி உடைக்கிறாங்கல்ல, 1991 இயற்றும் போதே எக்ஸப்ஷன் கொடுக்குறாங்க. பாபர் மசூதியை தவிர மற்ற மசூதிகளுக்கு, மற்ற கோயில்களுக்கு, மற்ற சர்ச்சுகளுக்கு. அப்பவுமே நம்ம உள்குத்து, ஆஹா சட்டம் இயற்றும் போதே இப்படி இருக்கிறதே என்று பார்த்தோம். சட்டம் இயற்றின உடனேயே அன்று மோடியை இப்போ மோடி அமித்ஷாவெல்லாம் மிஞ்சிற மாதிரி இருந்தது யாரு? அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, அசோக் சிங்கால், இவங்கெல்லாம் கூக்குரல் விட்டாங்க. ஐயோ நீங்க வந்து எக்ஸப்ஷன் வந்து அயோத்தியில் இருக்கக்கூடிய ராமர் கோயில் பாபர் மசூதிக்கு மட்டும் இல்லை, பாபர் மசூதிக்கு மட்டும் விலக்கு கொடுக்கக்கூடாது, மாறாக காசி மதுராவுக்கு நீங்கள் விலக்கு விட வேண்டும். நாடு பூரா இருக்கக்கூடிய சுமார் 3000 பள்ளிவாசல்களும் கோயிலை உடைச்சி தான் கட்டியிருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அப்பதான் நான் புரிஞ்சோம், ஆஹா இவன் வேற லெவலுக்குள்ள போறான் என்று சொல்லி அன்றே இருந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் தனி செக்ஷனை போட்டாங்க. Section 2 of the place of worship act. அது என்ன சொல்லுது தெரியுமா? எந்த டிஸ்பியூட்டும் பண்ணக்கூடாது, எந்த கேஸும் நிலுவையில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சரத்தை கொண்டு போட்டாங்க. அப்போ காசி மதுராவுடைய பள்ளிவாசல்ல எந்த டிஸ்பியூட்டும் கிடையாது. புதுசாக இவன் தான் உருவாக்குறான். அடுத்த செக்ஷன் 3 மாடிஃபை பண்றாங்க. எப்படி? இந்த பிளேஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட்ல 15 ஆகஸ்ட் 1947 15 ஆகஸ்ட்ல என்ன நிலை நாட்டில் இருந்ததோ அதே நிலை தொடர வேண்டும் என்று சொல்றாங்க. இந்த சட்டத்தை இப்ப என்ன செய்யறான்? திருத்துறான். எப்படி திருத்துறானா, ஞானவாபி மசூதி, ஞானவாபியுடைய மசூதியில கை வைக்கிறான். என்ன? காசி. அது காசி விஸ்வநாதர் ஆலயத்தை உடைத்து விட்டு அவுரங்கசீப் கட்டினாரு. எப்படி பாபர் மசூதியை வந்து ராமர் கோயிலை வந்து உடைத்து விட்டு கட்டினார் என்று புனைந்தார்களோ அதே மாதிரி புனைவு. இந்த முகலாய மன்னருக்கெல்லாம் இவ்வளோ பெரிய சக்கரவர்த்தியா இருந்திருக்கிறாங்க, நாட்டில் இடமே இல்லை போல தெரியுது. கோயிலா பார்த்து உடச்சி உடச்சி பள்ளிவாசல் கட்டுறது தான் வேலை போல தெரியுது. எப்படி புலி இருக்கான்னு பாருங்க. அதுவும் பாபர் மாதிரி ஆள்லாம் அப்படி முதல்ல பள்ளிவாசல்ல கை வைப்பாங்களா, கோயிலில் கை வைப்பாங்களா? தன் மகன் ஹுமாயூனுக்கு எழுதுறாருங்க பாபர் நாமா இன்னுமே இருக்கிறது, இருக்கிறதா மோடி கிழிச்சு போட்டாரா தெரியல. நான் போய் பார்த்தேன், போன வருஷம் வந்து பார்த்தேன். பாபர் நாமா வந்து இன்னும் அருங்காட்சியில் வச்சிருக்கிறாங்க. என் மகனே ஹுமாயூன், அருமை மகனே, இந்துக்கள் வந்து காளை மாட்டை பசு மாட்டை தெய்வமாக வழங்குறாங்க, நீ பக்ரீத்தில் குர்பானி கொடுத்துறாத, பலியிட்டுறாத, இந்துக்கள் மனம் வந்து புண்பட்டுரும். எவ்வளோ மென்மையான ஆளு பாருங்க. இப்படி மென்மையான ஆளை தான் ராமர் கோயிலை உடைத்து விட்டு அதுல பாபர் மசூதி கட்டினாரு. எப்படி புனைவு பார்த்தீங்களா? ஆக என்று இவர் பாபர் மசூதியை உடைத்தார்களோ அன்று the place of worship act 1991 சுக்குநூறாக உடைத்து விட்டார்கள். இப்ப மொத்தமா காலி பண்ற வேலை நடந்துகிட்டு இருக்கு. சிஜேஎம் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் 3 நாளுக்கு முன்னாடி கடுமையான ஆர்குமெண்ட். அந்த காணொலி வாயிலாக நாங்கள்லாம் வந்து என்ன நடக்குதுங்கிறது பார்த்து கொண்டிருக்கிறோம் லைவ் ஸ்ட்ரீமில். இந்த பக்கமும் பார்த்தா சீனியர் கவுன்சில்ஸ், அதுவும் மூத்த வழக்கறிஞர்கள், அதில் RSS சார்பாக கலந்து கொண்ட சில வழக்கறிஞர்கள் வைத்த வாதங்களை பார்க்கும்போது நாட்டிலே ஜனநாயகம் இன்னுமே நிலைத்திருக்கிறதா, நீதிமன்றங்கள் தீர்ப்பு வழங்குறதே நீதி இருக்குமா என்ற கேள்வி வந்துவிட்டது. என்ன சொல்றாங்கன்னா, முகலாய அரசர்களை இவன் விமர்சிக்கிறான். எங்கே? சுப்ரீம் கோர்ட்ல. நான் அண்ணன் கூட சொல்லி காட்டினேன், என்ன ஃபண்டமெண்டலிஸ்ட் பார்பரிக் இன்வேடர்ஸ், அடிப்படைவாத பார்பரிக்குன்னா ஒரு கல்ச்சர் இல்லாத மரகலண்டன் அந்த மாதிரி வைக்கலாம், அந்த மாதிரி அர்த்தம் தரும். யார? பாபரை, ஹுமாயூனை, அந்த முகலாய ஆட்சி காலத்தில் வாழ்ந்த மன்னர்களை. இன்வேடர்ஸ், இந்தியாவை வந்து கைப்பற்றினவங்க. இவர்களுடைய ஆட்சியில வந்து எக்கச்சக்கமான கோயில்கள் எல்லாம் வந்து உடைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி எங்க சொல்றான்? உச்ச நீதிமன்றத்தில். இப்படிப்பட்ட அன்பார்லிமெண்ட் வேர்ஸை பயன்படுத்தலாமா? அன்பார்லிமெண்ட் பயன்படுத்தலாமா? அப்ப நாங்களும் பயன்படுத்தவா? இதை வந்து Sanjiv Khanna CJM, chief justice of supreme court பார்த்து கொண்டிருக்கிறார். ஆக நாட்டில் இருக்கக்கூடிய, நல்லா பேசுங்க, நம்ம மேல தான் சொல்றாப்புல, முடிச்சிடறேன். ஆக இது மட்டும் இல்ல தோழர்களே, அங்க சாஹி ஈத்கா அலகாபாத்தில் இஸ்லாமியர்கள் காலங்காலமாக நூற்றாண்டுகளை கடந்து, பிரிட்டிஷ்காரங்களை கடந்து தொழுகை நடத்தக்கூடிய ஈத்கா. ஈத்கா என்றால் ஈத் என்றால் பெருநாள், ஈத்கால்னா தொழுகை நடத்தக்கூடிய இடம். அங்கே வந்து கொண்டு ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷம் போட்டு அதுக்கு 7 ரிட்டு மனு எங்கே? அலகாபாத் கோர்ட்ல. இப்படி நீதிமன்றங்களை நிதிமன்றங்களாக மாற்றி சிறுபான்மையுடைய அச்சுறுத்தக்கூடிய இந்த நிலையில்தான் இப்போ மனிதநேய ஜனநாயக கட்சி இந்த தென்மண்டல மாநாட்டின் மூலமாக இந்த அத்தகைய விஷயங்களை தோளிழுத்து காட்டிக் கொண்டிருக்கிறது. இறுதியாக ஒரே ஒன்றை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். Archaeological monuments and archaeological sites remain same அப்படிங்கிற ஒரு கிளாஸ் இருக்குது, அம்ரித்சர் ஆக்ட். நேரம் இருந்தால் சுப உதயகுமார் அண்ணா வந்து தெளிவாக விளக்குவாங்க அதை. அதன் அடிப்படையில் தான் குத்துபு மினாராக இருக்கட்டும், இன்றைக்கு தாஜ்மஹாலாக இருக்கட்டும், மோடி வந்து ரெட் ஃபோர்ட்ல நின்று கொடியேற்றுறாரு செங்கோட்டையாக இருக்கட்டும், எல்லாம் இந்த ஆக்டுக்குள்ள தான் இருக்கிறது. இந்த பிளேஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்ட்ல இவன் கையை வைக்கிறது அடுத்து குத்துப் மினார்னு வருவான். இந்த பிளேஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்டினுடைய பிரச்சனை வக்குப் திருத்த சட்ட மசோதாவுக்கும் லிங்க் இருக்கிறது. ஆக தெளிவாக அவர்கள் ரூம் போட்டு யோசித்து திட்டமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே தான் நாம் சொல்கிறோம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரையில இந்த திட்டத்தை தெளிவாக உணர்ந்ததன் காரணமாகத்தான் பாசிசத்திற்கு சாவுமணி அடிக்கக்கூடிய களங்களில கூட்டணி கட்சி, ஆண்ட கட்சி, ஆளுங்கட்சி எதையுமே நாங்கள் பார்க்க மாட்டோம். பாசிசத்திற்கு எதிராக நேர்கோட்டிலே நிற்கக்கூடிய மக்களோடு அணிதிரள்வோம். விடுதலை சிறுத்தை கட்சி அவர்களுக்கு கேடயமாக இருப்போம். தேவைப்பட்டால் போர் வாளாக மாறுவோம் என்று கூறிக்கொண்டு, நேரமின்மையின் காரணமாக நான் விட்ட விஷயங்கள் எல்லாம் என்னை அடுத்து பேச வரக்கூடிய எங்களுடைய பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் அண்ணன் SS Balaji அவர்கள் மிக விளக்கமாக சொல்லுவார்கள் என்று சொல்லிக்கொண்டு, எந்த ஒரு மகனையும் தன்னுடைய தாய் வீட்டுக்கு வரும்போது வருக வருக என்றெல்லாம் வரவேற்று உந்த தாய் என்ன செய்ய மாட்டாங்க, பெரிய சங்கை பண்ண மாட்டாங்க. அதுபோல நாங்கள் விடுதலை சிறுத்தைகளாக இருந்தாலும் மனிதநேய ஜனநாயக கட்சியை பொறுத்தவரைக்கும் எங்களுடைய சொந்த தாய் வீடை போல ஒரு வரும். எந்த விதமான மனமாட்சியும் எங்களுக்கு வராது. தைரியமான என்று பேசணும் பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட தோழர்களை இந்த தோழர் ஹாரூன் ரஷீத் அவர்களும் இந்த கட்சியும் பெற்றிருக்கிறது. நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய எண்ணம் நீடேற வேண்டும். மேலும் மேலும் சமூக நீதிக்கான குரல் உங்கள் மூலமாக ஒலிக்க வேண்டும். அத்தகைய குரல் ஒலிக்கும் போதெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உங்களுக்கு அரணாக பக்குவமாக இருப்போம் என்ற வாக்குறுதி சொன்னவராக வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.